வணக்கம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். மார்ச் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். லண்டனில் இன்று அதிகாலை ஓடும் பேருந்துக்குள் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் இரண்டு பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். பெண்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு வகையான மருந்து இனி பார்மசிகளில் இலவசமாக கிடைக்கும் என சொல்லப்படுகின்றது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். பிரித்தானியாவைச் சேர்ந்த நபர் ஒருவர் நெதர்லாந்து நாட்டில் அவர் செய்த வீர தீர செயலுக்காக மதிப்பளிக்கப்பட்டிருக்கின்றார். அது குறித்து பார்க்க இருக்கின்றோம். பிரித்தானிய இராணுவத்தின் ரகசியங்கள் அடங்கிய பத்திரங்கள் வீதிகளில் எறியப்பட்டமை மிகுந்த சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. அது குறித்த செய்திகளையும் பார்க்க இருக்கிறோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. பிரித்தானியாவைச் சேர்ந்த நபர் ஒருவர் நெதர்லாந்து நாட்டில் அவர் செய்த வீர தீர செயலுக்காக அந்த நாட்டு அரசாங்கத்தால் பாராட்டி மதிப்பளிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் என்ன செய்கிறார் சொன்னால், யூகேலிருந்து டூரிஸ்டாக போயிருக்கிறார் நெதர்லாந்துக்கு. அதனுடைய தலைநகரம் ஆம்ஸ்டர்டாமில் போய் அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு கொண்டு இருந்திருக்கார். ஒரு வீதியோரமாக இருந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு கொண்டு கேட்குள்ள திடீரென்று ஒருத்தர் என்ன செய்கிறார், கையில் கத்தியோட வந்து அங்கே இருந்த கொஞ்சம் பேருக்கு மேலே கத்தி குத்து தாக்குதலில் ஈடுபடுறார். ஆம்ஸ்டர்டாம் நகரில் கிட்டத்தட்ட அஞ்சு பேருக்கு மேலே கத்தியால் குத்தி போட்டார். அப்போ யாருமே போய் தடுக்கையில் இந்த பிரித்தானிய நபர் என்ன செய்கிறார், ஓடி போய் அவரை மடக்கி பிடிச்சு ஆளை தள்ளி கீழே விழுத்தி அவருக்கு மேலே ஏறி இருந்திருக்கிறார். உடனடியாக போலீஸுக்கு வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டது. அப்போ போலீசார் வந்து அவரை கைது செய்யும் வரை அந்த குறிப்பிட்ட கத்தி மேனை கத்தி நபரை வந்து இவர் மடக்கி வைத்திருந்தவர். எனவே இந்த ஒரு வீரதீர செயலுக்காக அம்ஸ்டர்டாம் நகரத்தினுடைய மேயர் அழைத்து இவருக்கு தன்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து ஒரு விருதையும் வழங்கியிருக்கின்றார். எனவே அந்த செயலுக்காக இப்பொழுது பிரித்தானிய பத்திரிகைகள் மற்றும் ஊடகங்களில் குறிப்பிட்ட இந்த நபர் வந்து பாராட்டை பெற்று வருகின்றார். இவருடைய புகைப்படங்கள் வெளிவந்த போதிலும் கூட அவர் தன்னுடைய பெயரை குறிப்பிட விரும்பவில்லை என சொல்லப்படுகின்றது. எனவே குறிப்பிட்ட இந்த பிரித்தானியருக்கு இப்பொழுது சமூக வலைதளங்களில் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. பெண்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு வகையான மருந்து இனி இங்கிலாந்தில் வந்து இலவசமாக கிடைக்கும் என சொல்லப்படுகின்றது. அதாவது இந்த வருடத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து குறிப்பிட்ட இந்த மருந்து வந்து சகல பார்மசிகளிலும் வந்து இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும் என என்ஹெச்எஸ் ஆல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது என்ன மருந்து என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், பெண்கள் வந்து கருத்தரிப்பதை தடுக்கின்ற மருந்தாம். எனவே இப்படியான மருந்துகள் வந்து ஃபார்மசிகளில் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் அதுக்கு வந்து பே பண்ணணும் இதுக்கு முதல். ஆனால் இந்த வருடத்தினுடைய பிற்பகுதியில இருந்து இங்கிலாந்தில் வந்து இது முற்றிலும் இலவசமாக ஆக்கப்பட இருக்கின்றதாம். எனவே யாருமே சென்று ஃபார்மசிகளில் பெற்றுக்கொள்ள முடியும் என சொல்லப்படுகின்றது. இருந்த போதிலும் கூட இதில் வந்து போஸ்ட் கோட் கட்டுப்பாடு இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதாவது குறிப்பிட்ட சில போஸ்ட் கோட்டில் வசிக்கிற மக்கள் இதனை இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் முப்பது பவுண்ட்ஸ் வரை செலுத்தி தான் அந்த மருந்தை பெற்றுக்கொள்ள முடியுமாம். ஏனைய போஸ்ட் கோட்டில் உள்ளவர்கள் அதனை இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் மிக விரைவில் வெளியிடப்படும் என என்ஹெச்எஸ் அறிவித்துள்ளது.
நியூ காசில் நகரில் வீதியோரமாக போடப்பட்டிருந்த சில பேப்பர்கள், தாளுகள் வந்து மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. அதாவது வந்து வீதியோரமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கருப்பு கலர் பிளாக் பேக்கில் வந்து பின் பேக்கில் வந்து நிறைய பேப்பர்கள் எல்லாம் கட்டப்பட்டு அது வீதியோரமாக கொண்டு வந்து எறியப்பட்டிருந்தது. அந்த பேப்பர் எடுத்து பார்த்தா அதில் பிரிட்டிஷ் இராணுவத்தினருடைய பெயர் விவரங்கள், அவர்களுடைய ரேங்க் மற்றும் அவர்களுடைய ஷிஃப்ட், எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த அணி வந்து கடமையில் ஈடுபடணும் அந்த மாதிரி ஷிஃப்ட்டுகள் மற்றும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்களின் விவரங்கள் போன்ற இராணுவத்துடன் சம்பந்தப்பட்ட முக்கியமான ரகசிய தகவல்கள் அடங்கிய பேப்பரை வந்து வீதியில வந்து வீசி எறியப்பட்டிருந்தது. அப்ப இந்த பேப்பர்களை வந்து வீதியோரமாக வீசி எறிந்தது யார் என்பது சம்பந்தமாக இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இருந்த போதிலும் கூட இராணுவத்துடன் சம்பந்தப்பட்ட சகல விவரங்களும் வந்து எப்பவுமே ரகசியமாக இருக்கும், ரகசியம் பேணப்படும். அதிலே வந்து இராணுவத்தினருக்கான ஷிஃப்ட் பேட்டர்ன் வந்து, அதாவது எத்தனை மணிக்கு எந்த படையணி வந்து எந்த இடத்துல காவல் காக்கும், இது போன்ற ரகசியங்களை அடங்கிய அந்த பேப்பர்கள் வந்து எப்படி வீதியோரம் வந்து என்று சொல்லி இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பிரதமர் அலுவலகம் இது சம்பந்தமாக வெளியிட்டிருக்கின்ற ஒரு செய்தி குறிப்பில் இதற்கு எதிராக பொருத்தமான கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே வேளையில் இந்த இராணுவ ரகசியங்கள் எந்த பகுதியில் இருக்கின்ற இராணுவத்தினருக்கு சொந்தமானது என்று பார்த்தீங்கன்னு சொன்னா நோர்த் யோர்க்ஷயர் பகுதியில் இருக்கின்ற கட்டரிக் கரிஷன் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல இருக்கிற இராணுவ அணிகளுடன் சம்பந்தப்பட்ட ரகசியங்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. முதல்ல சொல்லப்பட்டது இது வந்து சென்சிட்டிவான விவரங்கள் அடங்கிய ரகசியங்கள் என்று சொல்லி இருந்த போதிலும் கூட பாதுகாப்பு அமைச்சு அதை மறுத்திருக்கிறது. இதுல வெளிவந்திருக்கிற தகவல்கள் வந்து சென்சிட்டிவான தகவல்கள் இல்லை என்று சொல்லி பாதுகாப்பு அமைச்சு மறுத்துள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை பிரித்தானியாவிலிருந்து வெளிவருகின்ற அநேகமான பத்திரிகைகளில் ஆண்ட்ரூ ஸ்ட்ரோங்வே என்று சொல்லப்படுற ஒரு ஆளை பற்றின செய்திகள் அதிகமாக வந்திருந்தது. இப்ப நீங்க படத்துல பார்க்குற இவர் தான் அவர், ஆண்ட்ரூ ஸ்ட்ரோங்வே. ஏன் இவரை பற்றி இன்றைய நாள்ல வந்து செய்திகள் வந்திருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும், இன்று அதிகாலையிலிருந்து நேரம் மாறி இருக்குது. ஒரு மணி நேரம் முன்னோக்கி நகர்ந்திருக்கிறது. அதாவது நள்ளிரவு பன்னிரெண்டு ஐம்பத்தெட்டு, பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது, அடுத்தது ஒரு மணி வரணும். ஆனால் ஒரு மணிக்கு பதிலாக இரண்டு மணி வந்திருக்கின்றது. அதாவது ஒரு மணி நேரம் முன்னோக்கி நகர்ந்திருக்கிறது. பகல் பொழுது நீடிக்கப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் இப்போ யூகேக்கும் இலங்கைக்கும் அல்லது யூகேக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான நேர வித்தியாசம் வந்து நேற்று வரைக்கும் அஞ்சரை மணித்தியாலங்களாக இருந்தது. ஆனால் இப்போ வந்து அது நாலரை மணித்தியாலங்களாக சுருங்கி இருக்குது. நாங்கள் முன்னோக்கி நகர்ந்திருக்கிறோம். இந்த நேர மாற்றத்துக்கும் இந்த ஆண்ட்ரூ ஸ்ட்ரோங்வே என்று சொல்லப்படுற இந்த குறிப்பிட்ட நபருக்கும் என்ன தொடர்பு என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் தான் இந்த நேர மாற்றத்தினுடைய முக்கிய நபராக இருக்கின்றார். அதாவது வந்து பிக் பென் மணிக்கூடு உங்களுக்கு தெரியும், நூற்றி அறுபத்தி ஐந்து வருடங்களாக தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மிக மிக துல்லியமாக நேரத்தை காட்டுகின்ற ஒரு உலக அதிசயம் என்றே சொல்லலாம் எங்களுடைய பிக் பென் மணிக்கூடு. அதை வந்து அனலாக் தானே, அது அது வந்து டிஜிட்டல் இல்லை தானே. எனவே யாராவது ஒரு ஆள் போய் அந்த நேரத்தை வந்து மாற்றணும். இப்போ ஒன் ஹவர் மாறுதுன்னு சொன்னால் அந்த ஒன் ஹவரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விடணும். அவர் தான் இவர், ஆண்ட்ரூ ஸ்ட்ராங்வே. அந்த வேலையை செய்பவர் இவர் தான். ஒவ்வொரு நாளும் அங்கே அந்த டவரில் தானாம் அவருக்கு வேலை. ஒவ்வொரு நாளும் விடிய ஏழு மணிக்கு வேலைக்கு போவாராம். போய் முன்னூற்றி முப்பத்தி நான்கு படிகள் மேலே ஏறி போய் அந்த மணிக்கூட்டை பாதுகாக்கிறது, மணிக்கூட்டில் ஏதாவது பிளவராமல் பாதுகாக்கிறது, இதுதான் அவருடைய வேலை. அதாவது அந்த பிக் பென் மணிக்கூட்டை வந்து ஒழுங்கா இயங்க செய்கிறது தான் இவருடைய வேலை. எனவே அவர் தான் இப்போ நேற்றிரவு வந்து நேரத்தை மாற்றியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வெஸ்ட்மின்ஸ்டர் பகுதியில் இருக்கின்ற மூவாயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட மணிக்கூடுகள், அதாவது பாரம்பரிய பழைய அனலாக் முறையிலான மணிக்கூடுகள், சுவர் மணிக்கூடுகளை வந்து தன்னுடைய கையால் வந்து மனுவலாக நேரத்தை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய பொறுப்பும் இவருக்கு தனம் இருக்காம். எனவே மூவாயிரத்தி முந்நூறு மணிக்கூடுகளை வந்து தன்னுடைய கையால் வந்து நேரத்தை அட்ஜஸ்ட் பண்ணுகிற வேலையை வந்து இவர் சிறப்பாக செய்து வருகின்றார். அதே வேளையில் பிக் பென் மணிக்கூடு அது வந்து ஒரு மைக்ரோ செகண்ட் கூட பிந்தாது சரியான முறையில் நேரம் ஓடும். அதை வந்து ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுற பொறுப்பும் வந்து இவருக்கு தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. இவர் வந்து தன்னுடைய அனுபவங்களை பற்றி ஊடகங்களில் சொல்லியிருக்கின்றார். வேலைக்கு போய்க்குள்ள வந்து சைக்கிளில் தானே போவாராம். தான் வேறு எந்த ஒரு வாகனத்தையும் பாவிக்கிறதில்ல, தனக்கு மிகவும் பிடிச்சது சைக்கிள் என்று சொல்லி, அதுவும் காலை வேளையில் வந்து அந்த வெஸ்ட்மின்ஸ்டர் பாலத்தில் வந்து சைக்கிளில் போய்க்குள்ள தனக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். எனவே அவரை பற்றிய செய்திகள் இன்றைய ஊடகங்களில் அதிகமாக வெளிவந்துள்ளதை அவதானிக்க முடிந்துள்ளது. பிரான்சிலிருந்து படகுகள் மூலம் பிரித்தானியாவுக்குள் வந்தவர்கள் பற்றிய விவரங்களை ஹோம் ஆபீஸ் வெளியிட்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி, மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி இரண்டு படகுகளில் நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் வந்திருக்கின்றார்கள். அதே போல இருபத்தி ஆறாம் திகதி ஆறு படகுகளில் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் வந்திருக்கின்றார்கள். அதே போல இருபத்தி ஆறாம் திகதி ஆறு படகுகளில் முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் வந்திருக்கின்றார்கள். இருபத்தி ஏழாம் திகதி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான்கு படகுகளில் இருநூற்றி முப்பத்தி ஆறு பேர் வந்திருக்கின்றார்கள். அதன் பின்னர் யாருமே வரவில்லை. எனவே இந்த விவரங்களை வெளியிட்டிருக்கின்றது ஹோம் ஆபீஸ். லண்டனிலே இடம்பெறுகின்ற கத்திக்குத்து சம்பவங்கள் தொடர்பான செய்திகளை சொல்லி நீண்ட நாட்களாகிவிட்டன. நிறைய சம்பவங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது, நிறைய கத்திக்குத்துக்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் நாம் வந்து சேர்த்துக்கொள்ளாமல் விட்டிருந்த நான் செய்திகளில். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை விடிகாலை நேரத்தில் லண்டனில் ஒரு நைட் பஸ்ஸில் வந்து ஒரு கத்திக்குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞரும் நாற்பது வயதுடைய நபர் ஒருவரும் இந்த சம்பவத்தில் வந்து படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது வந்து பஸ்ஸில் போய் கொண்டு கேட்கல வந்து ரெண்டு தரப்புக்கு இடையில வந்து முரண்பாடு வந்திருக்குது. அந்த முரண்பாடு வந்து கைகலப்பாக மாறி பிறகு கத்தி குத்துல போய் முடிஞ்சிருக்குது. இன்று அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடம் அளவில் அவசர தொலைபேசி அழைப்பு கிடைத்ததை அடுத்து லண்டன் ஆம்புலன்ஸ் பிரிவினரும் முதலுதவி படையினரும் வந்து குறிப்பிட்ட அந்த பேருந்தை அண்மித்து சிகிச்சையிலே ஈடுபட்டு காயமடைந்த இரண்டு நபர்களை வந்து மருத்துவமனையிலே சேர்ப்பித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கின்ற தெற்கு லண்டனில் இருக்கின்ற பிளாக் ஹீத் என்று சொல்லப்படுற ஒரு நகரத்துக்கு அருகிலே நடைபெற்றிருக்கின்றது. இதுல என்ன பிரச்சனை என்று சொன்னால் இருபத்தி நான்கு வயதுடைய நபரும் நாற்பது வயதுடைய நபரும் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டவை தானே. அதுக்கு பிறகு வந்து போலீஸ் விசாரணை செய்து பார்க்கக்குள்ள தெரிய வந்திருக்கு, அந்த நாற்பது வயதுடைய நபர் தான் இந்த கத்தி குத்துக்கு மூல காரணம், அவர் தான் மற்றவருக்கும் மேலேயும் தாக்குதல் நடத்தியிருக்காருன்னு சொல்லி தெரிய வந்த பிறகு உடனடியாக மதியம் அளவில் அவர் போய் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இப்பொழுது அவர் தடுத்து வைக்கப்பட்டு போலீசாரினால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். நல்லதன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.